ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to vidiyalebeautytamil. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட இழந்த முடியை வந்து எப்படி சீக்கிரமாக வளர வைக்கிறது, அது முடி கொட்டாமல் அடர்த்தியாக நல்லா கரு கரு கருன்னு எப்படி நம்ம வளர வைக்கிறது அப்படிங்கிறதுக்கான சூப்பரான ஹெல்த்தியான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நானே வந்து ஒரு சாட்சி அப்படின்னு சொல்லலாம். ஆறு மாதத்துக்கு முன்னாடி என்னோட முடி வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் இப்போ லைவாக எப்படி இருக்குங்கிறதையும் உங்களுக்கு நான் லைவாக காமிச்சிட்டே இருக்கிறேன். நான் வந்து அதிகமாக வந்து இப்போ ஹேர் க்ரோத்துக்கான வீடியோவும் போட்டுட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குது, அதனால நான் போட்டுட்டு இருக்கேன். உங்கள் கூடயும் நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அந்த பிக்சர் வந்து நான் சைடில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இதுதான் ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த ஃபோட்டோஸ். இப்போ வந்து லைவாக என்னோட முடி வந்து எந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ரென்த்தாக ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எனக்கு குட்டி குட்டி முடியாக இப்போ தான் இது வரைக்கும் வளர்ந்துருக்கு. திருப்பி அது வந்து கீழே வரைக்கும் எனக்கு லாங்காக வளரணும். அப்போ தான் வந்து இன்னும் எனக்கு கீழே வரைக்குமே லாங்காக கட்டையாக தெரியும். அதனால வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்குது, ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ரொம்ப நல்லா அது என்ன சொல்கிறது, சில்கியாக ஒரு மாதிரி வலுவலுவலுன்னு இருக்குது. ரொம்ப ஸ்ட்ரைட்டன் பண்ண மாதிரி வலுவலுன்னு இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக வலுவலுன்னு கொடுக்கறதுக்கு வந்து எனக்கு இந்த ஹேர் பேக் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கு. இதில் மெயினாக வந்து இந்த ஹேர் பேக் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை வந்து நம்ம ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டு இல்லை எனக்கு எல்லா பேக்கும் ட்ரை பண்ணிட்டு எனக்கு வரவே இல்லை அப்படின்னு தயவு செய்து யாரும் சொல்லிடாதீங்க. ஏன்னா ஒரு தடவை பண்ணிட்டு நம்மளுக்கு அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த ரிசல்ட் கிடைக்கவே கிடைக்காது. நம்ம கண்டினியூஸாக நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். ஒரு பேக் இல்லை, எந்த பேக்குனாலும் ஹேர் பேக்கு வந்து உங்களோட ஹேருக்கு உங்களோட தலைமுடிக்கு வந்து எந்த பேக் வந்து செட் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஜட்ஜ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த பேக்கவே வந்து நீங்கள் ரெகுலராக வந்து ஒரு த்ரீ மந்த்துக்கு யூஸ் பண்ணிட்டு வரும்போது ஓ my God, அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பேக்கை வந்து எல்லாருமே ட்ரை பண்ணலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் ட்ரை பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்போ சொல்கிறதா, நீங்கள் நம்ம சேனலை இப்போ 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 தான் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
முடி நல்லா கருப்பாக வளர்கிறதுக்கு, முடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கு, கொட்டாமல் இருக்கிறதுக்கு வந்து கரிசலாங்கண்ணி கீரை வந்து ரொம்ப ரொம்ப க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நான் வந்து மஞ்சள் கலரில் இருக்க கீரை எடுத்துருக்கிறேன். நீங்கள் வெள்ளை கலரில் இருக்க கீரை கிடைச்சா கூட அதை கூட எடுத்துக்கலாம். இல்லை கீரையே கிடைக்கல அப்படின்னா நீங்கள் கரிசலாங்கண்ணி பவுடரை கூட வாங்கிக்கலாம். நீங்கள் ஆன்லைன் ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் அந்த பவுடராக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கரிசலாங்கண்ணி கீரை வந்து நம்மளை முடியை வந்து நல்லா வளர வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ வந்து அந்த இலையை மட்டுமே எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அந்த மண்ணெல்லாம் இறங்கிரும், நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நான் சின்ன வெங்காயம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு எடுத்துக்கிறேன். சின்ன வெங்காயம் ஹேர் க்ரோத்துக்கு வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். இந்த நெக்ஸ்ட் வந்து கத்தாழை எடுத்துருக்கிறேன். கத்தாழை நல்லா க்ளீன் பண்ணி அந்த எல்லோ கலர் போகிற வரைக்கும் அதை அப்படியே வச்சுருந்து அதுக்கப்புறமா அந்த ஜெல்லை மட்டுமே எடுத்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே மொத்தமாக வச்சு அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது வந்து நீங்கள் ரைஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா வெறும் ப்ளைன் நல்ல தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
நம்மளோட தலைமுடி வந்து நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஹேர் பேக் போட்டோம் அப்படின்னா அடுத்த நாளே வளர்ந்துடும், அடுத்த ஒரு மூணு நாளே வந்து நம்மளுக்கு ஹேர் க்ரோத் இருக்கணும், ஹேர் வந்து நல்லா கருப்பாக இருக்கணும், அடர்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக அந்த மாதிரி வந்து உடனே பண்ண முடியாது. அடர்த்தியாக உடனே காமிக்கலாம், சைனிங்காக சில்கியாக கொண்டு வர வைக்கலாம்.
ஆனால் வந்து ஹேர் க்ரோத்துக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், ஆனால் சூப்பராக இருக்கும்.
அரைச்சதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும், அதனால் நம்ம தலையில் யூஸ் பண்ண முடியாது. இப்போ நான் வடிகட்டிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு ஜூஸ் கிடச்சிரும். அந்த ஜூஸ் கூட வந்து நம்ம சாதம் வடித்த சாதம் எடுத்துக்கணும். குக்கரில் யூஸ் பண்ணதை எடுக்கக்கூடாது. நல்லா சாதத்தை வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சு அந்த சாதத்தை வடித்து அதுக்கப்புறமா எடுத்துக்கணும். ஒரு கப்பளவு சாதம் எடுத்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த ஜூஸையும் மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் ஒரு பிளெண்ட் பண்ணிக்கலாம். ஒரு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம்னா நல்ல ஒரு க்ரீமி ஸ்ட்ரெச்சராக கிடச்சிரும். இதை வந்து நம்ம ரூட்லேருந்து எண்டு வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு வீக்லி ட்வைஸ் அப்ளை பண்ணோம்னா சூப்பரான ஹேர் க்ரோத் வந்து கிடைக்கும். என்னோடய ஹேர் க்ரோத் வந்து இப்போ இந்த அளவு கொண்டு வந்ததுக்கு இந்த பேக் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நலமுடன் வாழ வாழ்த்துக்கள்.